Kadavul Tv நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது திருக்கொள்ளம்பூதூர், கூவிளம்பூர் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பழமையான தலம். எப்படி செல்வது? கும்பகோணம்ன்றதே ஒரு கோயில் நகரம். அந்த கும்பகோணத்திலிருந்து சுமார் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த கொள்ளம்பூதூர் அப்படின்ற இந்த அற்புதமான தலத்திற்கு வரலாம். காவிரி தென்கரை தலங்களுள் நூற்றி பதிமூன்றாவது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழாவது தலம் இந்த கொள்ளம்பூதூர். சரி, இந்த ஆலயத்து இறைவன் பெயர் என்ன? இறைவனின் பெயர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான பெயர். இறைவன் Vilvavaneswarar. திரு கொள்ளம்பூதுடையார் அப்படின்ற பெயரும் இறைவனுக்கு உண்டு. இந்த இடத்துல தான் சம்பந்தருக்கான அற்புதங்கள் நடக்குது. பிரம்மன் தன்னுடைய படைப்பு தொழிலை இங்கு வணங்கி பெற்றான் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. கிழக்கு நோக்கிய இரண்டு பிரகாரங்கள் உள்ள ஒரு பழமையான ஆலயம். இந்த ஆலயத்தில் புத்தி சுவாதீனம், மனநிலையால் பாதிக்கப்பட்டவங்க வந்து நீராடினால் அவர்களுக்கு வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக எல்லா வளமும் இருக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐப்பசி அமாவாசை அன்று ரொம்பவே அழகான திருஞான சம்பந்தருடைய ஐதீகங்கள் நடக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சீர்காழியில் அவருக்கு ஞானப்பால் கொடுத்த அந்த ஒரு ஐதீகம் நடக்கும். இது பொதுவாக எல்லா கோயில்களையும் நடக்கும். ஆனால் காழி, திருக்காழின்னு சொல்லக்கூடிய சீர்காழியில் ரொம்பவே நடக்கும். அது மாதிரி வைகாசி மூலம் ஆச்சாள்புரம் அப்படின்ற அந்த இடத்துல தான் நல்லூர் பெருமணம்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்ம வடகரை தலங்களில் ஏற்கனவே பார்த்தோம். அந்த இடத்துல அது நடக்கும். அதே மாதிரி எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன அற்புதங்கள் சம்பந்தரோ அப்பர் சுவாமிகளோ நிகழ்த்தினார்களோ அந்தந்த நாள் அந்தந்த விழா ஊர் மக்கள் ரொம்ப அழகாக சிவபக்தர்கள் நடத்துகிறார்கள். மயிலைன்னு எடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல அங்கம் பூம்பாவைக்கு உயிர் கொடுத்த அந்த ஐதீகம் நடத்தப்படும். அதே மாதிரி பாண்டிய நாட்டு மதுரையில் பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு வெப்பு நோய் தீர்த்தது, இது மாதிரி நடக்கும். அது மாதிரி இந்த இடத்துல ஒரு அருளிச்செயல். சம்பந்தர் வரார் கோயிலுக்கு. நடுவில் ஓடத்தில் வரார். அந்த சின்ன ஒரு ஓ ஒரு நீர் பாதை, அதை தாண்டினாதான் கோயிலுக்கு போக முடியும். வில்வத்துக்கு தான் கூவிளம் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. அதனால தான் கூவிளம் பூதூர் அப்படின்ற பெயரும் உண்டு. அதுதான் காலத்தால் மருவி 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 கொள்ளிடம்பூதூர் அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு அப்படின்ற ஒரு செவி வழி செய்தியும் உண்டு. இப்போ இந்த இடத்துல ஞான சம்பந்தர் வந்து ஓடத்தில் வரார். வரும்பொழுது பார்த்தீங்கன்னா பயங்கர வெள்ளம், ஐப்பசி மாதம் அது.
ரொம்ப பெரிய வெள்ளம். அப்போ இந்த ஓடம் ஓட்டுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சாமி இதுக்கு மேலே பார்க்க முடியாது, இன்னும் கொஞ்ச நாளைக்கு பார்க்க முடியாது, இந்த வெள்ளம் கொஞ்சம் குறைஞ்ச உடனே நீர் வரத்து கொஞ்சம் கம்மியானாதான் போகிறதுன்னு நமக்கு பிரயாணத்துக்கு பாதுகாப்பு. இல்லை இல்லை நான் கோயிலுக்குன்னு கிளம்பிட்டேன், ஓடத்தையும் எடுத்தாச்சு, சுவாமியை பார்க்காம அதை பாதியிலே நிறைவு செய்ய மாட்டேன்ற. இல்லை சாமி இதுக்கு மேலே போனால் ஆபத்து, எங்களால் ஓட்ட முடியாது, மன்னிக்கணும்னு கரை, அப்போ பக்கத்தில் என்ன கரை இருக்கோ அந்த கரையோரமாக வந்துட்டு ஓடத்துலேருந்து ஓடக்காரர் இறங்கிட்டார். இறங்கிட்டு இதுக்கு மேலே போகிறது உங்களுக்கு நல்லது இல்லைன்னு கிளம்பிட்டார். ஆனால் ஞான சம்பந்தர் அவங்க அடியார்களோட அந்த இடத்த விட்டு இறங்காமல், எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் நமக்கு கவலை கிடையாது. வெள்ளத்தில் நம்ம சிறப்பாக ஒரு கோல் கொண்டு தானே அந்த வெள்ளத்தில் ஓடத்தை இப்படி தள்ளின்னு போனோம். பொதுவாகவே நீரில் பண்ணணும், அதை வெள்ளத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நமக்கான கோல் என்ன தெரியுமா? அந்த ஓடத்துக்கு நீரை எதிர்த்துண்டு போகக்கூடிய கோல் நாக்கில் வர திருக்கடை காப்பு, திருமுறை பாடல்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அடியார்களோடு இறைவனே நமக்கு அந்த கோலாக இருப்பான். அந்த கோல் நம்முடைய நாவில் தமிழ் பாட்டாக சிவனை போற்றி வரட்டும்னு அழகா பாடிண்டே அதையே கோலாக, கோல் இல்லை ஓடக்காரன் கிடையாது, அவரும் அடியார்களும் அப்படியே நின்று பாட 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 தானாகவே ஓடம் செல்கின்றது. சென்று மறுகரை அது அடைகின்றது. அங்கிருந்து இறங்கி இறைவனை பார்த்து மிச்ச பாடல் மீதமுள்ள திருக்கடைக்காப்பு, ஏன்னா பொதுவாக திருக்கடைக்காப்புனா பெரும்பாலும் பதினோரு பாடல்கள் இருக்கும், அதை நிறைவு செய்வதாக புராணம். அதனால்தான் இன்னைக்கும் அந்த ஐப்பசி மாதத்தில் ஓடம் திருவிழா அப்படின்னு சம்பந்தர் செய்த அருளி செயலை அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே கொண்டாடுகின்றார்கள். அதனால நம்ம வாழ்க்கை அப்படின்ற ஒரு நீர்நிலைன்னு வச்சுக்கோங்க, கடலோ அதாவது சமுத்திரமோ இல்லை ஒரு ஆறோ, அதில் சூறாவளி வரும், வெள்ளம் வரும், சுழற்சி வரும், எல்லாமே இருக்கும். அந்த ஓடத்தில் தானே நம்ம பயணிக்கிறோம். அதில் மாட்டிண்டு அதில் அடிச்சுட்டு போயிட முடியுமா? முடியாது. அதனால் எந்த ஒரு நீர்நிலையிலும் ஓடம் அந்த இடத்துல நம்ம இருந்தோம்னா ஓடக்காரனாக இருப்பது சிவம். அவருடைய திருமுறை பாடல்கள் நம்மை எக்காலத்திலும் கைவிடாது அப்படின்ற உண்மையை தான் ஞான சம்பந்தர் ரொம்ப அழகா இந்த ஒரு அதிசயத்தால் நமக்கு உணரச் செய்திருக்கின்றார். அதனால இந்த இடத்திற்கு வாருங்கள், வில்வாரண்யர் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவனின் அருளை பெறுங்கள், அருளாளரின் அருளையும் பெறுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.